அன்பு நண்பர்களே, நான் உங்கள் வழக்கறிஞர் ஏ ரமேஷ் மணிகண்டன், எம்ஏஎம்எல் மற்றும் நிலமங்கள் உரிமை கட்சி தலைவர். நிறைய நண்பர்கள் வந்து இந்த புத்தாண்டு வாழ்த்துக்கள் எனக்கு அனுப்பியிருக்கிறார்கள். எப்படியும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் பேருக்கு மேலே தான் இருப்பாங்க. ஆனால் நண்பர்கள் எல்லாருக்கும் நான் சொல்லக்கூடிய விஷயம் இதுதான். அதாவது உங்களுடைய இந்த மாதிரி புத்தாண்டு வாழ்த்து, பொங்கல் வாழ்த்து, இந்த மாதிரி வாழ்த்துக்கள் நிச்சயமாக எனக்கு தேவையில்லை. இந்த மாதிரி வாழ்த்து சொல்வதனால் ஏற்படுகின்ற செயல் ஏதாவது நமக்கு பயன் தருமா என்றால் நிச்சயமாக கிடையாது. இன்னைக்கு அனுப்புகிற வாழ்த்தை இன்னையோட நம்ம மறந்துடுறோம். இந்த பதிவை கடைசி வரைக்கும் பாருங்க. நான் சொல்றது உங்களுக்கு சரின்னு பட்டா மற்ற நண்பர்களுக்கும் ஃபார்வர்ட் செய்யுங்க. அவர்களும் ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யட்டும். அதாவது ஒவ்வொரு நல்ல நாட்கள், அது எந்த நாட்களாக வேண்டாலும் இருக்கட்டும், நியூ இயராக இருக்கட்டும், அல்லது தமிழ் புத்தாண்டாக இருக்கட்டும், இல்லை நம்மளுடைய நண்பர்களுக்கு வெவ்வேறு மதங்களை சார்ந்த நல்ல திருவிழாக்களாக இருக்கட்டும், அது கிறிஸ்மஸாக இருக்கட்டும், அல்லது முகமதியர்களுக்கான விழாவாக இருக்கலாம், அல்ல இந்து மக்களுக்கான விழாவாக இருக்கலாம், ஏதோ ஒரு நல்ல நாள் நாம் கொண்டாடக்கூடிய நாளில் நாம் ஏதாவது ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் என்கின்ற குறிக்கோளை எடுத்துக்கொண்டு அந்த செயலை செய்வதற்கு நாம் ஏதாவது ஒன்று ஒரு முடிவெடுத்து செய்யணும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இந்த சமுதாயத்தில் நாம் பிறந்திருக்கிறோம். இந்த சமுதாயத்திற்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று நாம் நினைக்க வேண்டும். நாம் எல்லாருமே வந்து வாழ்த்து சொல்வதனாலோ அல்லது ஃபோன் பண்ணி நம்ம பேசிக்கிறதுனாலே எதனா இந்த சமுதாயத்தில் மாறுமானா மாறாது. அப்போது அதற்கு ஏதாவது செய்ய வேண்டும். என்ன செய்யலாம்? இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள், நீங்கள் இருக்கின்ற பகுதியில் இருக்கக்கூடிய ஏழை பிள்ளைகளுக்கு மாதத்துக்கு ஒரு முறை அவங்களுக்கு நோட்டு புத்தகங்களோ பென்சிலோ பேனாவோ வாங்கி தருவதற்கு ஒரு உறுதி ஏற்கலாம். அல்லது உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு மாதத்துக்கு ஒரு முறை ஒரு நாலு பேர் அஞ்சு பேருக்கு அன்னதானம் வழங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உறுதி ஏற்கலாம். சில பிள்ளைகள், இளைஞர்கள், நாம் இந்த சமுதாயத்தில் நிறைய பேருக்கு வந்து ரத்தம் தேவைப்படுகிறது, இரத்த தானம் செய்யலாம் என்று ஒரு உறுதி ஏற்கலாம். இது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு வகையான உறுதி. இப்போது ஒரு சிலர் சொல்கிறாங்க, என்னால் வாய்ப்பு இருக்கிறது, சில பிள்ளைகளை நாங்கள் வந்து படிக்கிறதுக்கு ஃபீஸ் கட்ட முடியும், அந்த மாதிரி ஒரு உறுதி ஏற்கலாம். அதாவது ஏதாவது ஒரு பிள்ளையோ ரெண்டு பிள்ளைக்கோ, இல்லை சார் எனக்கு பணமே இல்லை சார், நானே கஷ்டப்படுறேன் சார், ஒன்றும் தவறில்லை. உங்கள் பகுதியில் ஒரு பத்து மரக்கன்கள் கன்றுகளை நட்டு அடுத்த வருடம் வரை நான் பாதுகாத்து அதை வளர்ப்பேன் என்று ஒரு உறுதி ஏற்கலாம். இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் இந்த சமுதாயத்திற்கு ஏதாவது நாம் செய்ய வேண்டும் என்று ஒரு உறுதியை ஏற்று அதை எனக்கு பதிவு போடும்.
இந்த மாதிரி சார் இன்னை இந்த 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 ஆண்டு நான் இந்த இதுவை செய்ய போகிறேன். ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு வகையான யோசனைகள் இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு வகையான உதவிகள் இருக்கும். இப்போ பல பகுதிகளில் பார்த்தீங்கன்னா நீர்நிலைகளில் நிறைய குப்பைகள்லாம் சேருது. அந்த குப்பையை நான் வாரத்திற்கு ஒரு முறை என் நண்பர்களோடு சேர்ந்து எங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய நீர்நிலையில் இருக்க குப்பைகளை எடுப்பதற்கு நான் ஒரு உறுதி ஏற்கிறேன். இந்த மாதிரி சமுதாய விஷயங்களான ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் ஒரு உறுதி ஏறுங்கள். அது நல்ல நாட்கள்ல நீங்கள் எனக்கு வாழ்த்தெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, அதனால எந்த பயணமும் கிடையாது. நீங்கள் என்னோட மூத்தவராக இருக்கட்டும், இல்லை இளையவராக இருக்கட்டும், இல்லை என்னோட வயது ஓட்டத்தில் இருப்பவர்களாக கூட இருக்கட்டும். ஸோ சமுதாயத்திற்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களை செய்ய வேண்டும் என்று உறுதி எடுத்து அதில் நீங்கள் பாதி அளவுக்கு இல்லை கால்வாசி அளவுக்கு வெற்றி பெற்றால் கூட அது இந்த சமுதாயத்திற்கு கிடைக்கின்ற நல்ல விஷயங்களாக இருக்கும். வாழ்த்து சொல்றது, வாட்ஸ்அப்பில் அனுப்புறது, பேசுறது, இதனால் ஏதாவது பயன் ஏற்படுகிறதா என்றால் நிச்சயமாக கிடையாது. இன்னையோட இன்னைக்கு அனுப்புகிற மெசேஜோட நான் மறந்து விடுவேன். எனக்கு மெசேஜ் இல்லை, என்னோட உங்களுடைய நண்பர்களுக்கு கூட நீங்கள் அனுப்பும்போது இந்த ஆண்டு இந்த சேவையை இந்த சமூக சமுதாயத்திற்கு இதை நான் செய்ய போகிறேன். அது ஒரு ரூபாயாக கூட இருக்கட்டும், ஒரு ரூபாய்க்கான சேவையாக கூட இருக்கட்டும், ஒரே ஒரு பென்சில் வாங்கி யாருன்னா ஒரு பிள்ளைகளுக்கு, ஏழை பிள்ளைகளுக்கு தருவதாக கூட இருக்கட்டும், ஏதோ ஒரு விஷயம் அதை நீங்கள் வந்து பதிவிடுங்க. அப்போ நான் உண்மையிலேயே நான் வந்து சந்தோஷப்படுகிறேன், வரவேற்கிறேன். அதே போல நீங்கள் பதிவிடுவதில் உங்களால் முடிந்த அளவு நீங்கள் வெற்றி பெற்றால் கூட அது இந்த சமுதாயத்திற்கு நற்பயனை பயக்கும் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். அதனால நண்பர்களே, இந்த பதிவு பிடிச்சிருந்தா உங்க நண்பர்களுக்கு அனுப்புங்க. உங்க நண்பர்களும் இதை போல சமுதாயத்திற்கான விஷயங்கள் ஏதாவது செய்யட்டும், எது வேணாலும் செய்யட்டும். நீங்க கூட என்ன செய்ய போறீங்கன்னு எனக்கு பதிவிடுங்க. அதை அடுத்த ஆண்டு இந்த டைம்ல நீங்க மறுபடியும் எனக்கு பதிவு போடும்போது இந்த வேலையை நான் எடுத்தேன் உறுதி, என் சமுதாயத்திற்காக இந்த வேலையை நான் செய்தேன். உங்களோட ஐடியா, உங்களுடைய தோன்றல், உங்களுடைய யோசனை எதுவாக வேணாலும் இருக்கட்டும். நன்றி நண்பர்களே. மீண்டும் நாம் வந்து அடுத்த வருடம் இந்த மாதிரி பதிவுகளை பார்ப்போம். இப்போ நீங்கள் எனக்கு வாழ்த்து சொல்வதை தவிர்த்து என்ன செய்ய போகிறீர்கள் என்பதை எனக்கு பதிவிடுங்கள். நான் கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிறேன். அடுத்த ஆண்டு நீங்கள் போட்ட பதிவை நிச்சயமாக நான் மறுபடியும் பார்க்குறேன். மறுபடியும் சொல்கிறேன், கோபித்து கொள்ளாதீர்கள். உங்களுடைய வாழ்த்து, புத்தாண்டு வாழ்த்து எனக்கு தேவையில்லை. நீங்கள் இது சமுதாயத்திற்கு என்ன செய்ய போகிறீர்கள் என்பதை பதிவிடுங்கள். அதை என்ன செய்து முடிப்பீர்கள் என்பதை அடுத்த வருடம் நீங்கள் பதிவிடுவதை நானும் தெரிந்து கொள்கிறேன். என் நண்பர்களுக்கும் நிச்சயமாக அதை அனுப்புகிறேன். நன்றி, வணக்கம். என்றும் அன்புடன் ஏ ரமேஷ் மணிகண்டன், வழக்கறிஞர். நன்றி நண்பர்களே.